துபாயில் சமீபத்தில் மாறுபட்ட பார்க்கிங் கட்டணங்கள் இந்த மாதம் முதல் அறிமுகப்படுத்தப்பட்டதால் போக்குவரத்து அதிகமுள்ள நேரங்களில் வாகன ஓட்டிகளுக்கு அதிக செலவுகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக துபாயில் பிரீமியம் பார்க்கிங் கட்டணங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பரபரப்பான நேரங்கள்ல பார்க்கிங் கட்டணங்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த கட்டண அதிகரிப்பை தொடர்ந்து சில குடியிருப்பு கட்டிடங்கள் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு சாத்தியமான பார்க்கிங் விருப்பமா மாறி வருது. கட்டண உயர்வுக்கு முன்பே ஏற்கனவே பார்க்கிங் இடங்களை வழங்கும் அல்பர்ஷா, கராமா, தேரா போன்ற பகுதிகள் ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து திர்ஹம்ஸ் வரை குறைந்த கட்டணங்களுடன் குடியிருப்பாளர்களுக்கு மலிவு விலை விருப்பங்களை தொடர்ந்து வழங்கி வருது. மறுபுறம் பொது இடங்களில், குறிப்பாக பிரீமியம் மண்டலங்களில் நெரிசல் நேரங்களில் பார்க்கிங் கட்டணம் மண்டலத்தை பொறுத்து இரண்டு அல்லது நான்கு திர்ஹம்ஸ்ல இருந்து ஆறு திர்ஹம்ஸா அதிகரிச்சிருக்கு. நெரிசல் இல்லாத நேரங்களில் பார்க்கிங் மாறாமல் இருந்தாலும் புதிய மாறுபட்ட பார்க்கிங் விலை நிர்ணயம் வாகன ஓட்டிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு. பெரும்பாலான குடியிருப்பு கட்டிடங்கள் ஒரு யூனிட்டுக்கு குறைந்தது ஒரு இலவச பார்க்கிங் இடத்தை வழங்குது. மாதாந்திர பார்க்கிங் சந்தாங்களை வழங்க தொடங்கியிருக்கு. விலைகள் மாதத்திற்கு இருநூறு திர்ஹம்ஸ்ல இருந்து இருநூத்தி ஐம்பது வரை இருக்காம். இது பொது பார்க்கிங்கோட ஒப்பிடும்போது ரொம்பவே ரேட் கம்மியா இருக்கு. இதற்கிடையில பார்க்கிங் செலவுகளை குறைக்க சில குடியிருப்பாளர்கள் சீசன் பார்க்கிங் பாஸை தேர்ந்தெடுப்பதா கூறப்படுது. இது நகரத்தின் பல மண்டலங்களில் நிலையான கட்டணத்தில் பார்க்கிங் செய்ய அனுமதிக்குது. இது மூலமா பணத்தை மிச்சப்படுத்தலாம். பார்க்கிங் மற்றும் துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையத்தின் வலைதளங்கள் மற்றும் மொபைல் அப்ளிகேஷன்கள்ல இந்த சீசன் பாஸ் கிடைக்குது. பொது பார்க்கிங் கட்டணங்கள் அதிகரிப்பதால் குடியிருப்பு பார்க்கிங்கிற்கான தேவை அதிகரித்து வருவதாக கூறப்படுது. இது தினசரி பயணிகளுக்கு இந்த மாற்று பார்க்கிங் விருப்பங்களை இன்னும் முக்கியமானதா ஆக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.